சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள் மாறி வணங்கான் படம் அமையுமா அப்படின்றதான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்புமே. ஏன்னா வந்து நான் கடவுள் படம்லாம் பாலா சார் வந்து எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக பண்ணியிருப்பாரு. பாலா சார் வந்து நான் கடவுளில் போட்ட அந்த ஒரு உழைப்பை வந்து வணங்கான்ல போட்டிருப்பாரா போட்டிருக்க மாட்டாரா அப்படின்றது எல்லாரோட இதாகவும் இருந்தது. ஆனால் வந்து வணங்கானோட டீசர், ட்ரெய்லர் எல்லாத்தையும் பார்க்குறப்ப பாலா சார் திரும்பி வந்துட்டாரு அப்படின்றதான் தோணுது. பாலா சார் வந்து ஏன்னா சூர்யா சாருக்கு உடன்பாடு இல்லாம இந்த படத்துல இருந்து அவர் விலகினார் முதல்ல. இது சூர்யா சாருக்காக உருவாக்கப்பட்ட படம். சூர்யா சாருக்கு இந்த படம் திருப்தியா இல்லாதனால அவர் வந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் அருண் விஜய் சார் உள்ள வந்தாரு. ஸோ அவருக்கு வந்து இந்த கதை பிடிச்சி போய் படத்துல வந்து அவர் நடிச்சாரு. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஷேப் ஆயிருக்கு. அருண் விஜய் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கா இருக்கும். அதை விட கல்வெட்டு தான் பாலா சார். என்னன்னா அவர் வந்து அவரோட கேரியரே வந்து இவ்வளோ, அதாவது எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்னு ஒரு பாட்டு வரும், இளையராஜா சார் பாட்டு. விக்ரம் சாரை பார்த்து நம்ம எல்லாம் கண் கலங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை ஒரு இயக்குனரால வடிவமைக்க முடியுமா அப்படின்னு நினைச்சா அது பாலாவால தான் முடியும். பாலா சார் வந்து ஏன்னா வந்து பல ஹீரோக்களுக்கு ஒரு பெரிய அஸ்திவாரத்தை அவர் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அது அவங்களுமே சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வணங்கான் வந்து எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வணங்க போறாங்க, ஸோ வணங்கான் எதை பத்தின ஒரு கதையா இருக்க போகுது. ஏன்னா தாரத்தப்பட்ட படத்தை விட இதுல என்ன அவர் வந்து இது பண்ணியிருக்காரு, அவரோட ரிசர்ச் எப்படி இருக்க போகுது, அவரோட அந்த ஒரு சிந்தனைகள் எப்படி இருக்க போகுது, எல்லாமே பொங்கலுக்கு நம்ம வணங்கானை நம்ம பார்க்க போறோம். வணங்கான் வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டா இருக்கும் பாலா சார் ஃபேன்ஸுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாலா சார்னாலே ஒரு எல்லாருமே புறக்கணிக்கிறாங்க பாலா சாரை. ஸோ அவரை வந்து அவர் கொஞ்சம் வந்து டெம்பரானவர், அவர் ஷூட்டிங்ல எல்லாத்தையுமே வந்து திட்டுவார் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் வந்து பாலா சார் வந்து அப்படிலாம் பண்றதுக்கு காரணம் வந்து அந்த படத்தை வெற்றியாக்கணும் அப்படின்றதுக்காக தான். என்னன்னா அதர்வா சார் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு. அதர்வா சார் 2 படம் நடிச்சாரு. 2 படத்துலையுமே யூத்துக்கு மட்டும்தான் அவர் கனெக்ட் ஆனாரு. ஆனா பரதேசி படத்துல அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே கனெக்ட் ஆயிட்டாரு. ஏன்னா அந்த கதாபாத்திரம் அப்படி, அந்த கதாபாத்திரத்தை வடிவமைச்சது அப்படி. இந்த மாதிரி பாலா அவர்களை பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஏன்னா வந்து ஒரு அதர்வா சாரே எந்த அளவுக்கு சொல்லும் பொழுது ஸோ பல ஹீரோக்களுக்கு இவர் ஒரு அஸ்திவாரத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நம்ம அவரை பற்றி நிறையா சொல்லலாம். படம் வரட்டும், படம் பார்த்துட்டு நிறைய நான் பேசுகிறேன். ஸோ பொங்கலுக்கு வணங்கான் வந்து ஒரு விருந்தாக இருக்கும்.